தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே டெட் தேர்வு எழுதுகின்ற ஆசிரிய நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையில் ஒரு பதிவை முன்வைக்க நான் விரும்புகிறேன். இந்த பதிவு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாடத்திட்டத்தின்படி சிலபஸ் அடிப்படையில் இதை நான் உங்கள் முன் வைக்கிறேன். TET paper 1, paper 2 இரண்டு தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கும் இந்த பதிவு பயன்படும். ஏனென்று சொன்னால் இருவருக்கும் பொதுவான பாடத்திட்டமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் எழுத்துக்களை பற்றி ஒரு பதிவை நான் உங்கள் முன் வைத்தேன். இன்றைக்கு மொழி முதல் எழுத்துக்கள் என்ற ஒரு தலைப்பில் இருக்கிற பதிவை நான் உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். மொழி முதல் எழுத்துக்கள் என்று சொல்லி ஒரு 7 வினாக்கள் மட்டுமே இதில் இடம்பெற்றிருக்கிறது. மிக குறுகிய பதிவு. நமக்கு இந்த டெட்டு தேர்வுக்கு இலக்கணம் மிக இன்றியமையாததாக கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே, இலக்கணத்திலே வினாக்கள் அதிகம் கேட்கப்படும் என்ற ஒரு கருத்துரு இருக்கின்ற காரணத்தினாலே இலக்கணத்தை நான் முதலிலே தொட்டிருக்கிறேன். அடிப்படை இலக்கணம் மிக எளிதானது. நான் அடிக்கடி சொல்லுவது போல தமிழை பாடமாக கொண்டு ஆசிரியர் பணி ஆற்றுகின்ற நண்பர்களுக்கு மிக எளிதாக இருக்கும். பிற பாடங்களை எடுத்து ஆசிரியர் பணி ஆற்றுகின்ற நண்பர்களுக்கு இந்த அடிப்படை கூறுகள் சற்று நினைவில் வைத்திருப்பது கடினம்தான். என்னை நினைவூட்டுதல் அடிப்படையிலே ஒரு மீக்கோணல் அடிப்படையில் இந்த பதிவை உங்களுடன் வைக்கிறேன். தேவைப்படுகின்றவர்கள் நோட்டிலே குறிப்பெடுத்துக் கொண்டு தேர்வு நேரத்தில் பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை வாழ்த்துகிறேன். மொழி முதல் எழுத்துக்கள், மொழிக்கு முதலிலே வருகிற எழுத்துக்கள். மொழி என்றாலும் சொல் என்றாலும் பதம் என்றாலும் கிளவி என்றாலும் ஒன்று. மொழி என்றால் சொல்லுக்கு முதலில் வருகிற எழுத்துக்கள். தமிழ் மொழியிலே சொற்கள் எவ்வாறு அமைந்துள்ளன? முதல் வினா. தமிழ் மொழியிலே சொற்கள் எவ்வாறு அமைந்துள்ளன? அதாவது நாம் எளிதாக ஒலிக்கும் வகையிலே சொற்கள் அமைந்திருக்கிறது. மொழியிலே எந்த விதமான சிரமம் இல்லாமல் மிக எளிதான முறையிலே நான் சொற்களை ஒலிக்கின்ற வகையிலே, எழுத்துக்களை ஒலிக்கின்ற வகையிலே சொற்கள் அமைந்திருக்கிறது. இரண்டாவது வினா, மொழி என்பதற்கு உரிய வேறு பொருள் என்ன? மொழி என்பதற்கு மற்றொரு பொருள் என்ன அப்படின்ற வினா. மொழி என்பதற்கு சொல் என்ற ஒரு பொருள் உண்டு. அதாவது சொல் என்றாலும் பதம் என்றாலும் கிளவி என்றாலும் ஒரே பொருளை தருகிற சொற்கள். இந்த இடத்துல நமக்கு மொழி என்பதற்கு சொல் என்ற பொருளை நாம் உள்வாங்க வேண்டும். மூன்றாவது வினா, மொழி முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன? மொழி முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன என்பது வினா. அதாவது ஒரு சொல்லுக்கு மொழி என்றாலும் சொல் என்றாலும் ஒரே பொருள். எனவே ஒரு சொல்லின் முதலில், அதாவது ஒரு மொழியின் முதலில், அதை நாம் புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னா ஒரு சொல்லின் முதலிலே வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு சொல்லுக்கு முதலிலே வருகின்ற எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுவார்கள். எந்தெந்த எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலில் வரும்? இதான் நமக்கு பாடம். இந்த ஒரு வினா தான் முக்கியமான வினா. எந்தெந்த எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலிலே வரும்? கொஞ்சம் கவனமா இதை நம்ம உள்வாங்க வேண்டும். ரொம்ப எளிதான காரியம், புரியாத மாதிரி தெரியும், ஆனா ஒண்ணுமே கிடையாது. எந்தெந்த எழுத்துக்கள் ஒரு சொல்லுக்கு முதலில் வரும்?
அதாவது உயிரெழுத்துக்கள் 12 ஒரு சொல்லுக்கு முதலில் வரும். உயிரெழுத்துக்கள் 12 எழுத்துக்கள், அந்த 12 எழுத்துக்களும் ஒரு சொல்லுக்கு அல்லது மொழிக்கு முதலிலே வரும். உதாரணம் பாருங்க, நமக்கு பிள்ளைகளுக்கு அந்த ஆறாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் சான்று கொடுக்கப்படவில்லை. இதை நான் நன்னூலிலிருந்து எடுத்து உங்கள் முன் வைத்திருக்கிறேன். சான்று பார்த்தீங்கன்னா அந்த 12 உயிரெழுத்திற்கும் சான்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த முதல் எழுத்து அடை ஆ, ஆ ஆடை, இ இடை, ஈ ஈடு, அதே மாதிரி உடை, ஊர், எடு, ஏடு, ஐயம், ஒன்று, ஓடம், அவ்வை. இந்த முதல் எழுத்துக்களெல்லாம் நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காட்டியிருக்கிறேன். எனவே உயிரெழுத்துக்கள் 12 உயிரெழுத்துக்களும் ஒரு சொல்லுக்கு முதலில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கா, சா, தா, நா, பா, மா ஆகிய வரிசையில் இருக்கிற உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லுக்கு முதலிலே வரும் என்று இலக்கணம் வரையறுக்கிறது. கா, சா, தா, பா. பாருங்க, சான்று கொடுத்துருக்கிறேன் பாருங்க. களி, சன்னல், தளிர், நலம், படை, மலை. களி, சன்னல், தளிர், நலம், படை, மலை. இந்த முதல் எழுத்துக்களை மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன். எனவே இந்த கா, சா, தா, நா, பா, மா ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் என்றால் நமக்கு தெரியும், உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகிற எழுத்துக்களை உயிர்மெய் எழுத்துக்கள் முதல் பதிவில் நான் விளக்கியிருக்கிறேன். அடுத்து ஞா, ஞா, யா, வா ஆகிய உயிர்மெய் எழுத்துக்களும் வரிசையில சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லுக்கு முதலில் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த 4 எழுத்துக்கள்ல 3 எழுத்துக்கள் முதலில் வரும். அதான் கொடுத்திருக்கிறேன் பாருங்க, ஞாலம், யவனர், வளம். இந்த ஞா, யா, வா இந்த 3 எழுத்துக்களும் ஒரு சொல்லுக்கு முதல்ல வருவது. இங்கே இந்த ஞா மட்டும் நமக்கு இங்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கு பின்னாலே பழந்தமிழகத்திலே பண்டை காலத்திலே அது பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. தற்காலத்திலே நமக்கு அது பயன்பாட்டு இல்லை. அதை பற்றி விளக்கம் கொடுத்துருக்கோம் பாருங்க. யா வரிசையிலே யா என்ற ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதலிலே வருகிறது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஞனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இக்காலத்துல அந்த சொல் வந்து வழக்கத்திலே இல்லை, அது தனித்து இயங்கவில்லை. ஆனால் அந்த சொல்லை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அந்த எழுத்து அப்படி கேட்டிங்கன்னா, கடிதமாக மற்றவர் எழுதிவிட்ட பிறகு அங்கணம், அப்படி இல்லைன்னா இங்கணம், எங்கணம் என்ற சொற்களிலே மட்டும் அது வழங்கி வருவதை நம்மால் காண முடியும். ஆக்சுவலாக உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஞன என்பது ஞா என்ற எழுத்து, அதற்குரிய பொருள் இடத்தையும் தன்மையை உணர்த்துகின்ற பல பொருள் உணர்த்தும் ஒரு சொல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஞ ஞன என்ற சொல் பல பொருள் உணர்த்துகின்ற ஒரு சொல், அது பல பொருளை தரும். இந்த ஞன என்ற சொல்லுக்கு இடம் அல்லது தன்மை என்று பொருள் பண்டை தமிழில், இப்போ நமக்கு வழக்கில் இல்லை. இந்த அடுத்தது ஞா வரிசையிலே ஞா, ஞா, ஞே, நோ ஆகிய 4 எழுத்துக்களும் சொல்லுக்கு முதலிலே வரும் என்று சொல்லப்படுகிறது. சான்று கீழே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த முதல் எழுத்துக்களை மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன். ஞமலி, ஞாலம், நெகிழி, நொல்கிற்று என்ற அந்த சொற்கள் நமக்கு மொழிக்கு முதலிலே வருகிற எழுத்துக்களுக்கு சான்றுகள். அடுத்து யா வரிசையில பார்த்தீங்கன்னா சில எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வருது. யால பாருங்க, யா வரிசையிலே யா, ய, யா, யு, யு, யோ, யௌ ஆகிய 6 எழுத்துக்களும் சொல்லுக்கு முதலிலே வரும் என்று இலக்கணம் சொல்லுகிறது. அதுக்கு சான்று கொடுத்திருக்கிறோம் பாருங்க. யவனர், யானை, யுகம், யூகம், யோசனை, யௌவனம் என்பது நமக்கு மொழிக்கு யகரம் முதலிலே வந்திருப்பதற்கு சான்று. யகர வரிசையிலே சில எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வகர வரிசையிலே வருகின்ற எழுத்துக்கள் பாருங்க. 8 எழுத்து வகரத்துல வருதுங்க. வகர வரிசையிலே வருகிற 8 எழுத்துக்கள் வ, வா, we, we, வே, வே, வை, வவ் ஆகிய 8 எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலில் வரும். உதாரணம் கொடுத்துருக்கிறோம் பாருங்க. வளை, வாழை, விடு, வீடு, வெல், வேல், வையம், வவ்வால் என்ற எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலில் வருகிற எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் கொஞ்சம் மனசுல வச்சுங்க. உயிரெழுத்துக்கள் சொல்லுக்கு முதல்ல வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சில சொல்லுக்கு முதலில் வரும். அடுத்து பாருங்க, மொழிக்கு முதலிலே வராத எழுத்துக்கள் யாவை? வர எழுத்துக்களை பார்த்தோம். எந்த எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வராது? இது முக்கியமான வினா. அதாவது மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லுக்கு முதலில் வராது. உயிரெழுத்து 12ம் சொல்லுக்கு முதல்ல வரும். ஆனால் மெய்யெழுத்துக்கள் 18ம் மொழிக்கு முதலில் வராது. கொஞ்சம் கவனமா இது அடிப்படையா நம்ம வச்சுக்கணும். ஆனால் உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ட, ந, ர, ல, ழ, ள, ர, ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையிலே ஒரு எழுத்து கூட சொல்லுக்கு முதலிலே வராது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உயிர்மெய் எழுத்துக்கள் எது எது வரும்னு நம்ம பார்த்தோம். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்ல வராத எழுத்துக்கள் இந்த ட, ந, ர, ல, ழ, ள, ர, ந ஆகியவை ஒரு சொல்லுக்கு எக்காலத்திலும் முதலில் வராது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அதே போல ஆயுத எழுத்து கூட ஒரு சொல்லுக்கு முதலில் வராது, வரவே செய்யாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞ, ஞ, யா, வா ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளிலே மொழி முதலில் வருவது குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர சில எழுத்துக்கள் வராது என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வினா, சில சொற்கள் வராது என்ற எழுத்துக்களை கொண்டிருக்கின்ற முதலாக கொண்டிருக்கின்ற எழுத்துக்கள் வழக்கில் இருக்கிறது. உதாரணம் பாருங்க, டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை தமிழ் சொற்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த டாவெல்லாம் மொழிக்கு டா, ராவெல்லாம் லாவெல்லாம் மொழிக்கு முதல்ல வராதுன்னு நம்ம சொன்னோம். ஆனால் வந்திருக்குது. இது எப்படி அப்படின்ற ஒரு வினா கேட்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்ற பிறமொழி சொற்கள் இவற்றை தமிழிலே நாம் ஒலி பெயர்த்து எழுதுகிறோம். இது தமிழ் சொற்கள் அல்ல, பிறமொழி சொற்கள். இதை நாம் தமிழில் ஒலி பெயர்த்து எழுதுவதனால அந்த எழுத்துக்களை நாம் பயன்படுத்துகிறோம். அடுத்து ஒரு வினா, சும்மா இது ஜென்ரல் நாலேஜ் மாதிரி பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் பின்னால் கொடுத்துருக்காங்க. காவரிசை எழுத்துக்கள் எவை, காவரிசை எழுத்துக்கள் எவை, தாவரிசை எழுத்துக்கள் எவை, அல்லது பல எழுத்துக்களை கொடுத்துட்டு இந்த வினாக்களை பகர பாவரிசை எழுத்துக்களை எடுத்து வரிசைப்படுத்துக அப்படி கேட்பதற்கு உண்டு, கலந்து கொடுத்துருவாங்க. ஒரு சாம்பிளுக்காக அதை கொடுத்துருக்குறேன். கடல், காக்கை, கிழங்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ககர வரிசையிலே தொடங்குகிற எழுத்துக்கள். இதே போல மற்ற எழுத்துக்களின் வரிசையிலே தோன்றுகின்ற எழுத்துக்களை நாம் கற்று அல்லது பழகி கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியோடு நான் இந்த பதிவை முடிக்கிறேன். ஏனென்று சொன்னால் அதிகமான செய்திகளை கொடுத்தால் அது நம்ம எழுத்துக்கள் எழுத்திலக்கணம் சற்று சிரமமாக இருக்கும். சொல்லிலக்கணம் பொருள் இலக்கணம் மிக எளிதாக இருக்கு, எவ்வளோ வேணால் நம்ம லோட் பண்ணிக்கலாம். எழுத்துக்கள் அதிகமாக நம்ம லோட் செய்ய முடியாது. எனவே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாடங்களை நான் அறிமுகப்படுத்தி அதன் பிறகு அதிகமான செய்திகளை உங்களுக்கு தர நான் முயற்சி செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே என்று சொன்னால் இதை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மற்றொரு பாடத்தோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.